ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஹாப்பி நியூஸ் சொல்லலான்னு இருக்கேன். என்ன விஷயம்னா, நான் ஒரு நியூ மொபைல் ஒன்று வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நியூ அட்வான்ஸ் மாடலில் வந்திருக்க, ரீச் ஆயிருக்க இது ரே மொபைல் நேம் வந்து ரெட்மி. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா, என்னடா ஒரு மொபைல் வாங்கினதுலாம் ஒரு பெரிய விஷயமா, இந்த பொண்ணு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கு அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். ஏன்னா நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ என் ஹஸ்பண்ட் வீட்டு செலவுக்கு கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங் பண்ணி சிக்கனமாக எடுத்து தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு இந்த மொபைல் ஒன்று வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் மொபைல் வாங்குறதுல வேலைக்கு போய் மொபைல் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களோட ஓன் மணின்ற போது அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். இல்லைன்னா யாராவது கிஃப்ட் பண்ணுவாங்க, கிஃப்ட்டில் அவங்களோட லவ் வரும். ஆனால் வீட்டு வேலைக்கும் போகாமல் யாரும் கிஃப்ட்டு பண்ணாமல் ஹஸ்பண்ட் வீட்டு செலவுக்குன்னு கொடுக்குற அமௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி வாங்குகிற மொபைலில் எனக்கு ஒரு கர்வம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது சொல்ல முடியாதது. பழைய மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டை மொபைல் கேட்டதுக்கு, உனக்கெல்லாம் புது மொபைல் ஒரு கேடா, கையில் காசு இல்லை, இப்போதைக்கு முடியாதுன்னு சொன்னாங்க. நம்ம தான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆச்சே, வீட்டு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு தேர்ட்டீன் தௌசண்ட் மேலே எடுத்து கொடுத்தேன் மேம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்டீன் தௌசண்ட் எடுத்து கொடுத்தேன். அங்கே போனே பார்த்தா தேர்ட்டீன் தௌசண்ட் ஒரு நல்ல நியூ மொபைல் கிடச்சிது. இது வாங்கினோன்னே என் ஹஸ்பண்டுக்கு, ஏய் எப்படி உனக்கு வீடு ஃபுல்லாக ச காசு வளர்த்து வச்சுருக்க, இவ்வளோ காசு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு ஷாக் ஆகியிருக்காங்க. நம்ம தானே வீட்டு செலவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற காசை மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி பண்ண முடியும். எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கும் இது ஒரு இருக்கும். நிறைய பொருள் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்குன்னு நான் எந்த காசையும் நான் வாங்க எந்த ஒரு பொருளையும் நான் வாங்கினதே கிடையாது. எந்த ஒரு சேவிங்கும் சரி, பிள்ளைங்களுக்கு எது வேணுமா அது என்னோடய சேவிங் அமௌண்ட்டுலேருந்து எடுத்து கொடுப்பேன். ஹஸ்பண்டுக்கு எதாவது வெட்டிங் டே, பர்த்டே அப்படின்னா கூட எடுத்து கொடுத்துருக்கேன். சேவிங் பண்ணல அமௌண்ட்லேருந்து எடுத்து கொடுப்பேன். ஆனால் எனக்குன்னு இது வரைக்கும் நான் எந்த பொருளுமே வாங்கினது கிடையாது. ஆனால் முதல் முறையாக இவ்வளோ காஸ்ட்லியான எக்ஸ்பென்சிவான என்னோடய யூடியூப் சேனலுக்காக வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்.